ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடிகம் அணிக சிவத்தின் ஆத்மா ஆத்ம வணக்கங்களை குறி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு என்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு காளி பூஜை பெண்கள் செய்யலாமா பெண்கள் காளி பூஜை எப்படியெல்லாம் செய்தால் சீக்கிரம் சுத்தியாகும் காளி பூஜை செய்வதால் குடும்பத்திற்கு பாதிப்பு உண்டாகுமா பெண் பிள்ளைகளுக்கு பாதிப்பு உண்டாகுமா உக்ர தெய்வங்கள் பொதுவாக உக்ர தெய்வங்கள் என்றாலே வழிபாடு செய்தால் குடும்பத்துக்கு ஆகாது என்று சொல்கிறார்களே பிள்ளைகளுக்கு ஆகாது என்று சொல்கிறார்களே அதற்கான விளக்கத்தையும் அதுக்கான அனுபவ முறைகளும் அதுக்கான பூஜை முறையையும் இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்கலாம் முதல்ல பெண்கள் காளி பூஜை செய்யலாமா தாராளமாக செய்யலாம் பட்டர் அம்பாள் எல்லா பெண்களையும் அம்பாளாக பாவித்து சேவித்தார் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை அதுபோல் சித்த பெருமாக்கள் பட்டினத்தாராகட்டும் அதாவது உமா ரமா என்ற இரு பெண்கள் இவர் எதையும் துறக்காமல் இருக்கிறார் என்று சூட்சமாக சொன்னார் என்றும் உணர்ந்திருக்கிறார் அதே போல் கண்ணகி காளியாகவும் பல நலாயினி என்பவள் கற்புக்கரசியாகவும் இவையெல்லாம் போற்றப்பட காரணம் பெண்கள் ரூபத்திலே அம்பாள் பூமியிலே அவதரிக்கிறாள் அதாவது அண்டத்தில் அகோர சக்திகள் அவதரிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் இப்பொழுது ஒரு ஆண் பெண் குறிதான் சிவலிங்கமே அப்போ ஆண் குறி மட்டும் இருந்தால் கூட அது ஏதோ ஒரு கல் என்று சொல்லலாம் அது பெண் குறியுடன் சேரும்போது தான் அது லிங்கமாக மாறி தெய்வமாக மாறுகிறது அப்போ உயிரின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய பெண்கள் தெய்வத்துக்கு இணையானவர்கள் அல்ல தெய்வமே என்று சொல்லலாம் அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய மனைவியை காலியாக சேவித்திருக்கிறார் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை அப்பேற்பட்ட மகான்கள் முதல் மகேஸ்வரன் வரை தன்னுடைய சக்திகளை பெண்களிடமிருந்து தான் பெற்றுள்ளார்கள் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை அப்பேற்பட்ட பெண்கள் பூஜை முறைகளை அனுஷ்டாந்த அனுஷ்டானங்களை பாதுகா அதாவது பார்த்தீங்கன்னா பின்பற்றி தான் இறைவனை அடைய வேண்டும் என்பது கிடையாது ஒரு தெய்வத்தை நாம் அடைய வேண்டுமென்றால் மனமும் சிந்தனையும் யோசனையும் இவை மூன்றும் ஒன்றாக இருக்க வேண்டும் தியானம் நிதானம் சூதானம் இதுதான் இறைவனை அடைவதற்கான கருவி என்று நான் பலமுறை சொல்லியிருக்கேன் அப்படி இருக்கும் தருணத்தில் இந்த பெண்கள் காளி பூஜை செய்வதால் என்ன லாபங்கள் என்று பார்த்துவோமானால் பெண்கள் காளி பூஜை செய்தால் அவர்கள் உக்கரமாக மாறிவிடுவார்கள் கணவன் அந்த பெண்ணை அடக்கி ஆள முடியாது எனக்கு குடும்பம் வேண்டாம் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டாம் அதாவது பிள்ளைகளுக்கு வரும் என்று சொல்ல முடியாது ஏனென்றால் ஆத்திரம் இருக்க தான் அன்பும் இருக்கும் அப்போ என்னன்னா நீங்கள் காளி மாதிரி கோபப்பட்டாலும் அதே காளி பார்வதியாக மாறி பக்தர்களை பாதுகாக்கிறாள் அந்த காளியே தன்னை வணங்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக தான் அசுகளையும் தனக்கு துணைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானியை காலையில் போட்டு மெதுக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது அப்படி இருக்க தருணத்தில் நீங்கள் காளியை வழிபாடு செய்வதாலே பிள்ளைகளுக்கோ உங்களுக்கோ எந்த பாதிப்பும் கொடுக்காது ஆனால் கோபம் வருவதாலே குடும்பத்தில் அனுசரணை இருக்காது என்னை தெரிஞ்சு அங்காள பரமேஸ்வரி காளி நாகத்தம்மன் அதே போல் சேர்ந்து வாழ்வதையும் நாம் பார்த்திருக்கோம் அப்படி இருக்கும் தருணத்தில் இந்த காளி பூஜை பெண்கள் எப்படி செய்யலான்னு கேட்டிங்கன்னா மாதவிடாய் நேரத்தில் விரதம் இருக்கலாமா என்று கேட்டிருக்கார்கள் கண்டிப்பாக எந்த ஒரு பூஜைகளும் முக்கியமாக மாதவிடாய் நேரத்திலே இருப்பதால் தெய்வ குத்தம் ஆகாது ஆனால் மாதவிடாய் நேரத்திலே நீங்கள் ஒரு விரதமோ அல்லது பூஜையை செய்யும்போது நல்லது கிடைக்கிறதுக்கு முன்னாடி பத்து கெட்டது கிடைக்கும் அப்போ அந்த சக்திகள் அது மூலியமாக வரக்கூடிய வைரஸ்கள் நம் உடமை பாதித்து கர்ப்பப்பை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனாலே பெண்கள் முக்கியமாக இருபத்தொரு நாள் நியமனம் இருந்தால் போதுமானது சாஸ்திரப்படி பெண்களை விரதம் இருக்க சொல்லி எந்த ஒரு பூஜைகளும் சொல்லப்படவில்லை சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் என்று சொல்கிறார்கள் அக சஷ்டியில் விரதம் வந்தால் அகப்பை எங்கக்கூடிய கருப்பையில் குழந்தை தரிக்கும் அந்த விரதம் எத்தனை நாள் ஆறு நாள் ஏகாதசி விரதம் இருந்தால் மோட்சம் பெருமாளை அடையலாம் என்று சொல்கிறார்கள் அந்த விரதம் எத்தனை நாள் மூணு நாள் தீமிதித்தால் அம்பாளுடைய அனுகிரகம் பெறலாம் ஆடி மாதத்தில் வந்து காப்பு கட்டி தீமிதித்தால் அம்பாளுடைய அனுகிரகம் பெறலாம் அந்த விரதம் பெருமாளும் மத்தினா ஒரு வாரம் வைப்பாங்க இப்படி ஒரு வாரம் இருக்கக்கூடிய விரதங்கள் ஆறு நாட்கள் இருக்கக்கூடிய விரதங்கள் இது மாதிரி இருந்தாலே போதுமானது அதிகப்படியாக ஒரு தெய்வத்தை உடலில் இறக்க வேண்டும் நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காற்று குடிச்சிருந்தா அந்த காற்றை நீக்கிட்டு அவங்க குலதெய்வத்தையோ இல்லை அந்த சாமியார் வச்சுருக்கக்கூடிய அங்காளபுரமேஸ்வரி அல்லது முத்துமாரியம்மன் இல்லை காளி இது மாதிரி தெய்வங்களை உடலுக்கு பாதுகாப்புக்காக இறக்கி விடுவார்கள் அப்படி செய்தால் கூட நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது இருபத்தோரு நாள் வைப்பார்கள் அந்த நாற்பத்தெட்டு நாட்கள்லேயே அந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு அறை இருக்கும் அந்த அறையில் தங்க வைக்கப்பட்டு அதை முடிந்த பிறகு திரும்ப குளித்து விட்டு பூஜை செய்வார்கள் இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னா பெரிய பெரிய கோவிலெலாம் பார்த்தோன்னா அந்த ஒம்பது நாட்கள் நியமனம் வைப்பார்கள் ஆனால் அந்த ஒம்பது நாட்களும் நீங்கள் தன்னை மறந்து தாயை மறந்து ஊரை மறந்து உறவை மறந்து முழுக்க முழுக்க நீங்கள் காளியை வழிபாடு செய்கிறீர்கள் என்றால் காளி அங்காள பணியிட்டால் அங்காள பணியா நாகத்தமன நாகத்தமனம் எந்த தெய்வத்தை வேண்டுகிறீர்களோ அந்த தெய்வத்தை வேண்டி முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் பெண்கள் தியானம் செய்ய வேண்டுமென்றால் உங்களுக்கு எந்திரமே அவசியம் இல்லை ஏன் இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறேன் என்றால் பெண்களுக்கு கர்ப்பப்பையே அதிகப்படியான ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு எந்திரம் கர்ப்பப்பை இல்லாத பெண்கள் அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு அறுவை சிகிச்சை மூலிமா கர்ப்பப்பை எடுத்துகிட்டேன் எனக்கு வயசாகிடுச்சுன்னா அவங்க வந்து எந்திரத்தையோ இல்லை சிலையிலையோ தனக்கான தெய்வத்தை ஆவணம் செய்து செய்யலாம் ஆனால் கர்ப்பப்பையை விட ஒரு ஈர்ப்பு சக்தி வாய்ந்த எந்திரம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது அப்போ ஒரு ஆணை ஈர்க்கக்கூடிய ஒரு கர்ப்பப்பை ஒரு பெண் உறுப்பானது ஒரு ஆணை கவர்கிறது என்றால் அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கர்ப்பப்பை கேள்விதான் இந்த பதில் நான் ஊரில் சாமியாடுறேன் அப்படின்னா நீங்கள் சாமியாடும் போது உங்களுக்கு சக்தியும் அருள்வாக்கும் தெளிவாக வர வேண்டும் நீங்கள் கொடுக்கக்கூடிய விபதியானது வேலை செய்ய வேண்டும் என்றால் குறைந்தது இருபத்தோரு நாள் அல்லது சக்தி தான் நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதவிடாய் நாலு அஞ்சு நாள் விட்டுட்டு திரும்ப இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தொம்போது இருபத்தி முப்பதுன்னு ஆரம்பிக்கணும் அது மாதிரி பூஜைகள் செய்யலாம் எப்படி செய்யலைன்னா காலை தூங்கி உடனே வேப்பிலை எலுமிச்சை பழம் விபதி காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்கெல்லாம் தலை குளித்து அந்த எலுமிச்ச பழத்தையும் வேப்படி சாப்பிட்ணும் முடிஞ்ச மஞ்சள் தண்ணி சுத்தமான மஞ்சளில் தண்ணி குடிக்கலாம் காலை உணவை தவிர்ப்பது நல்லது மத்திய உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் இரவு அதாவது பார்த்தீங்கன்னா பகல் முழுக்க தூங்காமல் இருக்கு வெடிகாலம் மூணு மணிக்கு எந்தனும் தூங்கக்கூடாது இரவு எட்டு மணிக்கெல்லாம் படுத்து இரவும் காலையும் முடிஞ்சால் குளித்து விளக்கேற்றி அம்பாளுடைய நாமங்கள் உங்களுக்கு எந்த நாமம் தெரிஞ்சாலும் ஓம் காளி ஓம் என்று சொன்னால் கூட போதும் அதை சொல்லி விளக்கேற்றி அம்பாள் நீங்கள் சொல்லக்கூடிய அம்பாள் ஒரு விளக்கிலேயோ அல்லது கற்பத்திலேயோ அல்லது ஏதோ சத்தத்திலேயோ வருவதாக இங்கே நினைத்து கொண்டால் கண்டிப்பாக ஜெயமாகும் முக்கியமாக பெண்கள் வாக்கு சொல்வதாக இருந்தால் ஒரு காமாட்சி விளக்கிலே அந்த தெய்வம் வந்து வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டி செய்தால் கண்டிப்பாக ஜெயமாகும் அல்லது கற்பூரம் எரிய எரிய வைத்து அந்த கற்பூரத்திலே வாக்கு வந்து சொல்ல வேண்டும் என்று என்றால் ஜெயமாகும் அல்லது ஒரு பஞ்சபாத்திரத்திலேயோ இல்லை சொம்புலையோ மஞ்சள் தண்ணி வச்சுட்டு அதில் கற்பூரம் ஏற்றி விட்டுட்டு அதில் அம்பாவில் வந்து தெரிவதாக நினைத்து கொண்டு வாக்கு சொன்னால் ஜெயமாகும் எனக்கு கட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கனியை தலையில் வலது பக்கமாக மூன்று சுற்றும் இடது பக்கமாக மூன்று சுற்றும் சுற்றி முட்டி போட்டு உங்கள் சிறுசால் அவங்க தலைவழியாக அந்த எலுமிச்சை பழத்தை தரையில் வைத்து விட்டு நசக்க வேண்டும் என்னால் தலையில் நெசக்கிற அளவுக்கு சென்று இல்லை பழக்கம் இல்லை எரிச்ச மச தரையில் அப்படின்னா உங்களுடைய இடது காலால் மிதிச்சிட்டு வாக்கில் உக்காந்திங்கன்னா வாக்கு நல்லபடியாக ஓடும் எப்போ கட்டாக இருந்தாலும் உடச்சு ஓடி வந்துடும் அல்லது எலுமிச்சை கனியை வலது பக்கம் மூன்று முறை இடது பக்கம் மூன்று முறை சுற்றி விட்டு சூளாயத்தில் காம்பு பக்கம் குட்டி மேல் பக்கம் வரும்படியாக குத்தி விட்டு அந்த வாக்கை சொல்லும்போது தடைப்பட்ட வாக்குகள் தாராளமாக வரும் அல்லது நான் மாந்திரிகமாகவே செய்ய வேண்டும் என்றால் நான் மாந்திரிகமாகவே காளி வச்சு பூஜை பண்ணுவேன் அப்படின்னா அந்த காளிக்கு எலுமிச்சு கனியை க பலி கொடுத்து அதாவது எலுமிச்சு பனியை வெட்டி வச்சுட்டு ஒரு கனி முழுசாக வச்சுட்டு காளிக்கான எந்திரத்தை வச்சு பூ வச்சுட்டு அவள் புரி கடலை நாட்டு சக்கரை பானகம் அதை விட்டால் சைவத்தில் குடும்பத்திலேருந்து நான் பூஜை பண்ணோம் அப்படின்னா திக்காஷன் டீ இலையே கொதிக்க வச்சு அதில் ரெண்டு ஏலக்காயும் கொஞ்சோண்டு எலும்பிச்சை சாரம் விட்டு அதை மதுவாதமாகவும் பொரியை எலும்பாகவும் தேனை இரத்தமாகவும் அதே போல் பேர்ச்சு மழை சதவ சதையாகவும் பாவித்து அம்பாளுக்கு வைத்து பூஜை காரியங்கள் செய்யலாம் அப்படி செய்யும்போது இருபத்தொரு நாளில் அம்பாள் உங்களுடன் இருந்து உங்களுக்கு வாக்களிப்பதை நீங்கள் உணர முடியும் அப்படி நீங்கள் உணரவில்லை என்றால் உங்கள் மனநிலை கட்டுக்கோப்புக்கு இல்லை என்று அர்த்தம் மனமும் சிந்தனையும் ஒன்றுபட்டால் மகேஸ்வரனையும் ஈஸ்வரையும் பார்த்துவிடலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதவி நிறை செலுத்துகிறேன் மேலும் சந்தேகங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள் அல்லது கால் செய்து கேளுங்கள் அதுக்கான பதிவை மேலும் தொடர்ந்து பதிவிடுவேன் சிவாய் நமக சிவியா